ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ட்ரை ஃப்ரூட் கேக் தான் செய்ய போகிறேன். ஸோ இந்த கேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேக்கு செய்யறதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையும் ஒரு மிக்சிங் பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ், அரை கப் சுகரை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். சுகரை வந்து ஒரே டயத்தில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணும்போது நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து 1/4 கப் வந்து குக்கிங் ஆயில் தான் சேர்க்குறேன். 1/4 கப் வந்து பால் சேர்த்துக்கலாம். பாலும் ஆயிலும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து 1 கப் வந்து மைதா சேர்க்குறேன். 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நிறையா சால்ட் வேணால், 1 பிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சலிச்சுக்கலாம். சலிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்க்குறேன். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் பாதாம், சன்ஃப்ளவர் சீடு இருக்குல்ல அது, ப்ளம்ஸு, ஸோ எல்லாமே நமக்கு வந்து என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த ட்ரேயில் வந்து கேக்கு செய்ய போகிறோமோ அதில் வந்து பட்டர் தடவி பட்டர் பேப்பர் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டர் அதில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு 2 டைம் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலேயும் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 180 டிகிரியில் வந்து 20லேருந்து 25 மினிட்ஸ் நம்ம அவனில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து ட்ரை ஃப்ரூட் கேக் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து 20 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் உள்ள பட்டர் பேப்பரை நம்ம எடுத்துடலாம். பட்டர் பேப்பர் எடுத்துட்டு இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் கேக் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். மாஷால்லா கேக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துச்சுன்னே சொல்லலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு தெரியல. பட் எனக்கு என்னோட ஹஸ்பண்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். பட் பசங்க வந்து சாப்பிட்றது வந்து ரேரு தான். பட் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த கேக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்மஸ் வேறு வருது. இந்த கேக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நான் எடுத்து வந்து கேக்கு வந்து நம்ம உடைச்சும் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்ஷால்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.